கொண்டா தா. கேரா பாப்பா, யார் செயின் போட்டிருக்காளோ? கேரா குட்டி, இடி பட்டு, அம்மாவோட செயினாமா? அம்மாவோட செயின் போட்டிருக்கியா? யார் போட்டுவிட்டா? பல்லி பிடிக்க போறீங்களா மேடம்? விளையாட வரலங்கால Zuzuka. Zuzuka, அங்கே வா, கேரா கூப்பிடுறா பாரு. மீனா கூட அம்மா தட்டு, அம்மா எடுத்தா நான் த்ரோ பண்ணுறேன். 1 2 3 பண்ணலாம் வா. சரியா? ம், இந்தா. 1 2 போலியா? ஏண்டி பலப்பிச்ச? நீயா அவளா? Zuzuka, அங்கே வா, தவக்கா பிடிக்க வேண்டாங்க வா. யார் நிற்க வாசல்ல? பார்த்துட்டு வா. யாரா? என்ன பார்க்க மீனு? யாருமா இருக்கா? அலர்ட் மீனு, அட்டாக் அட்டாக். என்ன பார்க்கீங்க ரெண்டு பேரும்? யாருமா நிற்கா ரோட்டில்? என்ன பார்க்க மீனா? என்ன பார்க்க? யார் இருக்கா? நல்லா பாரு, யார் நிற்கா? யார் இல்லையா? படுக்க போமா? படுக்க போமா? விளையாடணுமா? எம்மாடி. வருவா வா. தண்ணி குடிச்சாச்சா? வா, அம்மாட்ட வா. ஏன்னா அம்மா கிட்ட உட்காரு வா. தொங்க மீனும். Zuzuka விளையாட கூப்பிடுறாமா கேரா, விளையாடலையா? டயர்ட் ஆயிட்ட பிள்ளை. சுகு, அதில் ஒன்றும் இல்லை, சாப்பிட்டாச்சு. இப்போ விளையாட கூப்பிடுறா பாரு, விளையாடு கொஞ்சம். செடியை ஃபுல்லாக பிச்சு பிச்சு போடுது Zuzuka. கேரா பாவம் பிள்ளை. வருவாங்க வா, இந்த பால் எடுத்துகிட்டு வருவா. என்ன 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 வரணுமா? வா கேரா வா, சுகா வா. சுகு இந்த வந்தாச்சு, நான் மல்லி வந்தாச்சு. அக்கா வந்துட்டா, திட்ட போறா. அந்த செடி மிளகு என்ன டேஸ்ட் உனக்கு? அது